ஒரு அம்மாவா அவங்க பையனுக்கு உலகத்திலேயே சிறந்த பேரும் பெருமையும் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க விஜயா. ஆனால் அந்த ஆசையிலேருந்து மறைஞ்சிருக்கிற ஒரு பெரிய சதி என்னவா இருக்கும்? இன்னைக்கு முத்து வந்து பிச்சைக்காரனா இருக்கிற தருணம் வந்து இருக்கு. அவன் மனசு வந்து உடைக்கிற உண்மை எல்லாமே வெளிச்சத்துக்கு வரப்போகுது. அதே நேரம் ரோஹிணி பார்த்தீங்கன்னா முட்டிக்கிட்டு நிற்கிறா. மனோஜோட மனவேதனை எல்லாமே கலந்து அதிரடியான எபிசோட தான் வந்து இருக்குது. இன்னைக்கு எபிசோட் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாத நிறைய டேர்னிங் பாயிண்ட்ஸ் அண்ட் ட்ராமா எல்லாமே வந்து இருக்குது. ஒரு பக்கம் டாக்டர் பட்டம் ரிலேட்டடாக மர்மம் வந்து வெளிவர போகுது. இன்னொரு பக்கம் முத்து வந்து பிச்சைக்கார வேஷம் போட்டு வீடியோ ஷூட் செய்யற அளவுக்கு வந்து போனது தான் இன்னைக்கு எபிசோடோட ஹைலைட்டாக வந்து இருக்க போகுது. ரத்த தான முகாம் நடக்கிற இடத்துல விஜயா கம்பீரமாக வந்து நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இந்த மாதிரி வந்து சேவை செய்யறதுக்கு முக்கிய காரணமே என்னோட ஹஸ்பண்ட் தான் அப்படின்ட்டு விஜயா வந்து சிரிச்சுட்டே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட அண்ணாமலைக்கு முத்துக்கும் ஒரே ஷாக்கிங்காக இருக்கு. அப்போ முத்து என்ன சொல்றான்னா அண்ணாமலைகிட்ட, உங்களுக்கு கல்யாணம் ஆகி அவங்க உங்களை பாராட்டி பேசுறதுக்கு இன்னைக்கு தான்ப்பா நான் பார்க்குறேன், எனக்கு ரொம்ப மயக்கமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு காமெடி பண்ணி கலாய்ச்சிட்டு இருக்கான் முத்து. இந்த மாதிரி முத்து வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்கான். அங்கே விஜய் என்ன சொல்றாங்கன்னா, ரத்த தான முகாமுக்கு என் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க, அவங்க எல்லாருமே ரத்த தானம் கொடுக்க போறாங்க, வாங்க அதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேமராமேனை ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. அப்போ குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் வந்து ரத்தம் கொடுத்துட்டு வெளியில வராங்க. ஸோ இங்கே தான் வந்து முத்துக்கு வந்து உண்மை வந்து தெரிய போகுது. கொஞ்ச நேரத்தில் யோகா கிளாஸ்க்கு வந்து சிவன் வந்து பார்வதிக்கு வந்து பொக்கே கொடுத்து வாழ்த்து சொல்றான். விஜயா பண்றதுக்கு எனக்கு எதுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு பார்வதி வந்து கேட்குறாங்க. ஒரு வீட்டில் நல்லது நடக்கும்போது அது வந்து எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு வந்து சிவன் சொல்லிட்டு இருக்கான். பார்வதி என்ன பண்றாங்கன்னா அந்த பொக்கையை தூக்கி குப்பைத்தொட்டியில போட்டுறாங்க. இன்னொரு வாட்டி வரும்போது ரெண்டு குப்பைத்தொட்டி வாங்கிட்டு வரணும், எது கொடுத்தாலுமே நீங்க வந்து குப்பைத்தொட்டியில் தான் போடுறீங்க அப்படின்னு வந்து சிவன் வந்து சொல்லிட்டு இருக்கான். இதை கேட்ட உடனே பார்வதி அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அந்த சின்ன சண்டையும் வீட்டில் இருக்கிற டென்ஷனும் எல்லாமே வந்து அழகாக வந்து காமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் விஜய்க்கு வந்து டாக்டர் பட்டம் வாங்கி தரேன் அப்படின்னு சொன்ன ஃப்ரெண்டு வந்து அங்கே வராரு. அவரை வர வைக்கிறாங்க. அதுக்காக அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்கள எல்லாத்தையுமே வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. அப்போ முத்துவையும் மீனாவையும் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாமல் விட்டுறாங்க விஜயா. ஸோ முத்து அண்ட் மீனா அவங்களாவே வந்து இன்ட்ரோ பண்ணிக்கிறாங்க. அப்போ அந்த ஃப்ரெண்டு வந்து என்ன கேட்குறாருன்னா, உங்களோட அப்பா தானே ட்ரெயின் ஆக்சிடென்ட்ல வந்து இறந்துட்டாரு அப்படின்னு அந்த பர்சன் வந்து கேட்குறாரு. இப்படி இவர் வந்து கேட்ட உடனே எல்லாருமே வந்து ஷாக் ஆகுறாங்க. உங்க மாமியாருக்கு வந்து ரொம்ப ரொம்ப பெரிய மனசு, உங்க கல்யாணத்தை முன்னாடி நின்று நடத்தியிருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருமே இதை கேட்ட உடனே சைலண்ட் ஆயிடுறாங்க. விஜயாட்டா நீங்க நிறைய நல்லது பண்ணியிருக்கீங்க அப்படின்னு உங்க ஃப்ரெண்டு வந்து அப்ரிஷியேட் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ முத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே டவுட் வருது, இவங்க பேசுறதுல இருந்து ஏதோ ஒரு உண்மை இருக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு பார்வதிட்ட வந்து தண்ணி கேட்கறான். பார்வதி உள்ள போனதுக்கு அப்புறம் முத்துவும் பின்னாலேயே போய் அம்மா எதுக்காக இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு வந்து சொல்றான். அப்போ டாக்டர் பட்டம் வாங்க போறது உனக்கு தெரிஞ்சிருச்சா அப்படின்னு பார்வதி வந்து கேட்கறாங்க. டாக்டர் பட்டமா அப்படின்னு முத்து வந்து ஷாக் ஆகுறான். இப்பதான்ப்பா தெரியும்னு சொன்னியே அப்படின்னு பார்வதி வந்து சொல்றாங்க. அதுக்கு முத்து என்ன சொல்றான்னா, நான் ஒருவேளை ஏரியா கவுன்சிலருக்கு வந்து போட்டி போட்டிருக்காங்களோ அப்படின்னு நினைச்சேன் அப்படின்னு வந்து முத்து சொல்லிடுறான். அப்பதான் வந்து பார்வதிக்கு தெரியுது நம்ம வந்து உளறிட்டுமோ அப்படின்றது. ஸோ அதுக்கப்புறம் முத்து வந்து மீனாட்ட டாக்டர் பட்டம் எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கணும் அப்படின்னு தெரியுமா, ஆனால் இவங்க ஊழல் பண்ணி வாங்க பாக்குறாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கான். அம்மாவுக்கு வந்து இது கிடைக்க விடக்கூடாது அப்படின்னு வந்து டிசைட் பண்றான். இத்தனை நாளாக எங்க அம்மா வந்து டாக்டர் பட்டம் கிடைக்கிறதுக்காக வேண்டி தான் வீடியோ எடுத்தாங்க, இதுக்கப்புறம் நான் அவங்களுக்கு வந்து கிடைக்க விடாம பண்றதுக்கு வீடியோ எடுக்க போறேன், இதுக்கு நீ தான் வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு முத்து வந்து மீனாட்ட வந்து சொல்லிட்டு இருக்கான். நெக்ஸ்ட் டே மார்னிங் விஜய் வந்து வெளியில எழுந்து வந்த உடனே முத்து வந்து வழிமறிச்சு வந்து நிக்கிறான். உனக்கு என்னடா வேணும் அப்படின்னு விஜய் வந்து கேட்கறாங்க. அப்ப முத்து வந்து மீனாட்ட வந்து சைகை காமிக்கிறான். அப்ப மீனா ஃபோன் கேமரா ஆன் பண்ணி வச்சுக்கிறாங்க. அப்பா தான் எங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சாரு, அதுக்கப்புறம் எதுக்கு நீங்க வந்து பண்ணதை வந்து சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு முத்து கேட்கறான். ஆமா போய் தான் சொன்னேன், இப்போ என்ன பண்ண சொல்ற அப்படின்னு விஜய் வந்து உண்மையை பேசிட்டாங்க. இது மட்டும் இல்லாம மீனா குடும்பத்தை அங்க பாராட்டி பேசுனீங்க அப்படின்னு முத்து வந்து கேட்டதுக்கு விஜய் என்ன சொல்றாங்கன்னா, பேசுறதுக்கு என்ன இருக்கு, அதனால தான் நான் அங்கேயாவது சும்மா பேசி வச்சேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதுக்காக வேண்டி தான் என்ன மறைச்சு நின்னுட்டு இருந்தியா போடா அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து தள்ளி விட்டுறாங்க.
மீனா விஜயிட்ட இன்னைக்கு என்ன சமைக்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எனக்கு பூ கொடுக்குற ஆர்டர் இருக்குது அப்படின்னு மீனா வந்து சொல்கிறா. விஜய் வழக்கம் போல் சாம்பார் கூட்டு பொரியல் அப்படின்னு லிஸ்ட் வந்து பெருசாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு மீனா சொல்கிறா. விஜய் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ எங்கள் வீட்டுக்கு வந்ததே பெருசு, இதில் உன்னால் வேலை செய்ய முடியாதா அப்படின்னு திட்டுறாங்க. ஸோ இதை பார்த்த உடனே முத்து வந்து வீடியோ எடுத்துறான். இதுக்கிடையில் மனோஜ் வந்து ஷோரூமில் வேலை செஞ்சுட்டு இருக்கான். அப்போ அவனோட ஃப்ரெண்ட் அங்கே வரான். ஸோ மனோஜோட பிரச்சனையை கேட்டுட்டு மனோஜோட ஃப்ரெண்ட் என்ன சொல்றான்னா, அந்த பொண்ணு வந்து நீ எந்த தப்புமே பண்ணாமல் நீ தான் தப்பு பண்ண அப்படின்னு மிரட்டிட்டு இருக்கா, அதனால நீ அந்த பொண்ணுகிட்ட வந்து தப்பு பண்ணுற மாதிரி வந்து பண்ணு, அப்போ தான் அந்த பொண்ணு பதறி போய் எல்லாமே சொல்லிடுவா அப்படின்னு ஐடியா கொடுக்குறான். அதுக்கு மனோஜ் அதெல்லாம் முடியாது, நான் ரோஹிணி தவிர வேற எந்த பொண்ணையுமே தப்பாக பார்க்க மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறான். அப்போ உன் பிரச்சனைக்கெல்லாம் முடிவெல்லாம் ஒன்றும் கிடைக்காது, ஸோ நீ தான் வந்து இப்போ முடிவெடுக்கணும் அப்படின்னு மனோஜோட ஃப்ரெண்ட் சொல்லிட்டு அங்கே கிளம்பி போயிடுறான். இப்போ நடக்க போகிற சம்பவம் தான் வந்து ஹைலைட்டு. அங்கே முத்து வந்து பிச்சைக்கார வேஷம் போட்டுட்டு தெருவில் வந்து இருக்கிறான். ஸோ அதை பார்த்து மீனா வந்து திட்டிட்டு இருக்காங்க. உங்களை இந்த நிலைமையில வந்து என்னால் பார்க்க முடியல அப்படின்னு முகத்தை திருப்பிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் விஜய் அங்கே வந்த உடனே மீனா ஒளிஞ்சிருந்து வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. விஜயாட்ட வந்து பிச்சை கேட்குறான் முத்து. ஸோ விஜயா வந்து திட்டி அவமானப்படுத்தி அங்கேருந்து துரத்திடுறாங்க. மீனா ஒளிஞ்சிருந்து அந்த ஃபுல் சீனையும் வந்து வீடியோ எடுத்துடுறாங்க. இந்த கிளைமாக்ஸ் தான் இன்னைக்கு எபிசோடோட எண்டே. ஒரு பிள்ளை அவனோட அம்மா வந்து காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிறான். ஆனால் அதே பிள்ளை அந்த அம்மாவோட ஆசை தான் வந்து பெரிய பொய்யும் ஊழலும் அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கிட்டான். இனி முத்துக்கும் விஜயாவுக்கும் நடக்க போகிறது என்ன, ரோஹிணிக்காக தலையில் விழுந்த இடி என்னவா இருக்கும், மனோஜ் என்ன முடிவு எடுக்க போறான், இதெல்லாம் தான் அடுத்த எபிசோட்ல நமக்கு வந்து தெரிய வரப்போகுது. இந்த எபிசோட் வந்து உங்களுக்கு இமோஷனலாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட வந்து ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த எபிசோட் பார்த்தீங்கன்னா செம்ம சுவாரஸ்ய அப்டேட்ஸ் உங்களுக்கு முதல்ல வரும்.